தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு மிக நன்றி அப்படின்னு விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களும் விஜய் ரசிகர்களும் சொல்லக்கூடிய டைம் இது. அதை விட்டுட்டு அவரை போய் திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு என்ன ரீசன் சொல்கிறேன் பாருங்களேன்.
என் வீடு எதுன்னு தெரியுமா?
த்ரிஷா விட்டு இருந்து முதல்ல வெளியே வந்தா தான் முதல்ல எல்லாமே நடக்க முடியும்.
கட்சியே அவங்கள ஒரு ஆளா நீங்க விடுங்க.
விஜய் வந்துட்டு எங்கேருந்து வந்தார்? சினிமாவிலேருந்து வந்திருக்காரு. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், சினிமா மாதிரி ஒரு ஒழுக்கம் கெட்ட துறை எந்த இண்டஸ்ட்ரியிலுமே கிடையாது. எல்லா துறையிலும் தப்பு நடக்குதும்பாங்க. ஆனால் சினிமாவில் மட்டும்தான் வரம்பு மீறி காசு கொடுத்து ஒரு தவறை மிக அழகாக செய்ய சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட துறையிலேருந்து தான் ஒரு தலைவர் வர்றாரு. அதை வந்து பார்க்கறதுக்கு இவ்வளோ பெரிய கூட்டங்கள், கட்சிகள். அப்போ அவர் திரிஷாவாக வச்சுருப்பார், யாருனாலும் வச்சுருப்பார். ஓகே, இது வந்து ஓப்பன் புக்கு. நயினார் நாகேந்திரன் வந்து இதை சொன்னதன் மூலம் ஒரு பெரிய பிரச்சனையை முடிச்சு அவுத்து விட்டுட்டாரு. இப்போ it's open. ஓகேயா, அது சொல்லாமல் இருந்தாங்க, இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இன்னைக்கு இந்த விஷயத்த நயினார் நாகேந்திரன் வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த சேலத்து கூ சேலத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் வந்துட்டு விஜய் சொல்றாரு, ஏடிஎம்கே அப்படிங்கிற கட்சியை வந்து எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கினார், எடப்பாடி அவர்கள் இப்போ வச்சிருக்கிறாரு, டிஎம்கேங்கிற கட்சியை வந்து அண்ணா வந்து தொடங்கினாரு, இன்னைக்கு வந்து இவங்க மு க ஸ்டாலின் அவங்க வந்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கருத்து கேட்க உடனே இவர் ஆசி நார்மலாக அவங்களாம் அதை வச்சுருக்காங்க, நீ என்னப்பா திரிஷா வச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேஷுவலாக பேசிட்டாரு. அந்த பேச்சு தான் இன்னைக்கு முழு வைரல் ஆயிடுச்சு. இதில் வந்து அந்த கட்சியை சேர்ந்தவர்கள், பாஜகவை சேர்ந்தவர்கள், திமுகவை சேர்ந்தவர்கள், மந்திரிகள் எல்லாருமே சேர்ந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து விஜயனுடைய பர்சனல் லைஃப், அதை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி நயினா நாகேந்திரனுக்கு எதிர்ப்பாக பேசுகிறாங்க. பட் ஏன் அப்படி பேசுகிறாங்க அப்படின்னா, மோஸ்ட் ஆஃப் the அரசியல்வாதிகள் நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா சினிமாலேயோ சரி அரசியலும் சரி யாருமே யோக்கியர்லாம் கிடையாது. மேபி ஒரு சதவீதம் நல்லவங்க இருப்பாங்க வெளியே, தொண்ணூத்தொம்பது சதவீதம் வந்துட்டு இதே பிரச்சனையில் வந்தவங்க தான். பெண்கள் தொடர்பு, மது தொடர்பு, இந்த மாதிரி ட்ரக் அடிக்ட் எல்லாமே இருக்கும், ஊழல் எல்லாமே இருக்கும். இது இல்லாமல் அவங்களுக்கு வேற என்ன இருக்கும்? ஒன்றுமே கிடையாது. ஸோ இந்த செய்தி வந்து இவ்வளோ பெரிய புதாகரமாக அளவுக்கு ஒன்றுமே கிடையாது. ஏன் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் வந்துட்டு நம்ம தலைவர் சீமான் அவர்களுக்கு இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு. விஜயலட்சுமிங்கிற ஒரு நடிகையை வச்சு தொடர்பு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருடங்கள் பார்த்தீங்கன்னா அவரை வந்து அவ்வளோ கேவலமாக வந்து சித்தரித்தாங்க எல்லாருமே சேர்ந்து. விஜய்லாம் பரவாயில்ல, விஜய் திரிஷாங்கிறதெல்லாம் வந்து கில்லி படத்துலேருந்து தெரியும், அவங்க வந்து ஒரு சினிமா நடிகை நடிகர் ஜோடியாக இருக்காங்க அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்ச ஒன்று. ஆனால் உலகத்துக்கு தெரியாத ஒன்று வந்து சீமானுக்கும் அவங்களுடைய அந்த விஜயலட்சுமிகளுக்கும் தொடர்பு. அதை பற்றி மிக பயங்கரமாகவும் அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணுது. இப்போ திரிஷா கம்ப்ளைண்ட் பண்ணாதான் இது பிரச்சனை. திரிஷாவுக்கே ஓகே, நயினார் நாகேந்திரனுக்கு என்னப்பா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ அது சட்டமே சொல்லுது, ரெண்டு பேருக்கு மனமுகம் தான், திருமணமான பிறகும் திருமணத்திற்கு முன்பும் என்னாலும் பண்ணிக்கலாம், சட்டமே சொல்லுது. நயினார் நாகேந்திரனுக்கு இது என்ன பிரச்சனை? இந்த உலக உலகத்துக்கே தெரியுது இந்த சட்டம். அப்போ சீமான் அவர்களுக்கு இந்த பிரச்சனை எப்படி பூதாகரம் ஆகுது அப்படின்னா, அந்த பொண்ணு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இது வந்து அரசியலாக்குறாங்க. ஸோ இதை எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, அப்பேற்பட்ட ஒரு கேஸ், அந்த கேஸையே வந்துட்டு இந்த மக்கள் பார்த்துட்டாங்க. அதை அவர் ஃபேஸ் பண்ணார். சீமான் அவர்கள் அதை ஃபேஸ் பண்ணுறாரு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வருடம் அரசியல், தேர்தல் அரசியல் இருந்த இருந்த டயத்தில் அவருடைய இமேஜை டேமேஜ் பண்ணுற அளவுக்கு போகக்கூடிய ஒரு சம்பவத்தை அவர் ஃபேஸ் பண்ணுறாரு. ஃபேஸ் பண்ணி முடித்து அதை சால்வ் பண்ணிட்டு இன்னைக்கு கட்சிக்குள்ளே வராரு. அதனால் அவருடைய தொண்டர்களோ அவருடைய வாக்காளர்களோ யாருமே ஒரு சதவீதம் கூட பின்னடையவே இல்லை. ஏன் அப்படின்னா, இது வந்து ஒரு பர்சனல் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் அந்தந்த துறையை சம்மந்த சம்மந்தப்பட்டவங்க. ஸோ ஒருத்தர் ஒருத்தர் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா அவர் யாரை வச்சிருக்கிறாரு, யாரோட போகிறாரு அப்படிங்கிறத பார்த்தெல்லாம் பழகுறதே கிடையாது, ஓட்டு போடுறதே கிடையாது. அவர் என்ன கருத்துக்களை சொல்கிறார், அவரை நமக்கு எதுக்கு பிடிச்சது அப்படிங்கிற ஒரு பிரைமரி கோலோட தான் வந்து எந்த தொண்டனுமே எந்த ரசிகருமே இருக்கா. விஜய் நீங்கள் இன்னும் எத்தனை குற்றங்கள் சொன்னாலும் விஜய் ரசிகர்களோ விஜய் வேட்பாளர்களோ அவரை விட்டு போகவே மாட்டாங்க. அதே மாதிரி சீமான் அவர்கள் எவ்வளவு தான் நீங்கள் வந்து பண்ணாலும் சீமானை வந்து ஒருத்தவங்க ஓட்டு போடுறாங்க, ஒரு வாக்காளர் இருக்காங்க அப்படின்னா அவர் வந்து ரொம்ப நல்லவர், தூயவர் அப்படின்னு நினச்செல்லாம் போகிறது. அவர் என்ன கொள்கை பேசுகிறாரு, நமக்கு என்னத்தை எஜுகேட் பண்ணார், அதை தன்னோட பேச்சின் மூலம் என்னென்ன கருத்துக்களை சொல்கிறாருன்றதுல ஈர்க்கப்பட்டு அந்த இடத்துல தான் நிற்கிறாங்களே வெளியே இந்த சில்லற விஷயத்துக்கெல்லாம் யாருமே வந்து ஓட்டு போடுறது சரியா? அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, விஜய் எங்கேருந்து சார் வந்தார்? நடிகர் விஜய் எங்கேருந்து வந்தார்? ஒரு இந்து கோயிலோ ஒரு ஏதோ ஆன்மீக பீடத்திலேயோ எங்கேயோ மடத்துலையோ இருந்து ஒரு தூய்மையான இருந்த ஒருத்தனா அப்படின்னு சொல்லிட்டு தன்னை உலகத்திற்கு காட்டி கொண்டவர் ஒரு பிரேமானந்தா, ஒரு நிறைய பேர் மாட்டிக்கிட்டாங்க சாமியார்கள், அந்த மாதிரி வந்தாரா ஒரு தூய பீடத்திலிருந்து? அப்படிலாம் கிடையாது. இல்லை ஒரு சர்ச்சில் வந்து ஒரு ஃபாதராக இருந்து இன்னைக்கு வந்து திரிஷா வச்சுக்கிட்டாரு, ஃபாதர் எப்படி திரிஷா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தாரா? இல்லை ஒரு முஸ்லீம் க க ஒரு மாஸ்கில் வந்து தலைவர் அங்கே இருக்கிறாரு, அவர் வந்து இந்த மாதிரி போதிக்கிறாரு, அவர் வந்து திடீர்னு இந்த மாதிரி பெண்களோட உறவு வச்சுக்கிறாருன்னு சொல்லி அந்த மாதிரி வந்தார்? இல்லையே. ஒரு சினிமா துறை, ஒரு சினிமா துறை அனைத்து அவலங்களையுமே உள்ளடக்கிய ஒரு துறை. கலைங்கிறத தாண்டி ஒரு நடிகர் நடிகைகள் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய காசு கொடுத்து ரெண்டு பேரும் ஒன்றா படுத்துக்கிறது, ஒன்றா முத்தம் கொடுத்துக்கிறது, ஒன்றா பாட்டு பாடுறது, ஒன்றா சுற்றுறது, இதையே பிரதானமாக வச்சுக்கொண்ட ஒரு கமர்ஷியல் சினிமாவிலேருந்து வெளியே வந்திருக்கிறாரு விஜய். விஜய் மனைவிக்கே இதை பற்றி கவலை இல்லையே, விஜய் மனைவி சங்கீதாவுக்கே இதை பற்றி கவலை இல்லை, ஏன் நயினார் நாகேந்திரனுக்கு இந்த கவலை? ஸோ நயினார் நாகேந்திரனுக்கு மிக மிக நன்றி. ஏன் அப்படின்னா அவருக்கு இதை பற்றிய புரிதல் இல்லை. இன்னொன்று, இதை பற்றி நாளைக்கு இன்னொருத்தவங்க பேசுறதுக்கு முன்னாடி இவரே பேசி ரொம்ப ஏர்லியாக வந்துட்டு விஜய்க்கு இந்த பிரச்சனையை ஓப்பன் பண்ணி விட்டாங்க. ஸோ சால்வ் பண்ணிட்டு அவர் சால்வ் பண்ண தேவை கிடையாது. ஆட்டோமேட்டிக் இப்போ நான்லாம் பேசுறேன் பார்த்தீங்களா, எல்லாரும் பேசுவாங்க.
இது வந்து மிகப்பெரிய தவறு. அவருடைய சொந்த வாழ்க்கைக்கு சொந்த வாழ்க்கை எல்லாருடைய சொந்த வாழ்க்கையும் இப்படி தான். அரசியலில் இருக்கவங்களோ சினிமாவில் இருக்கவங்களோ தொண்ணூத்தொம்பது சதவீதம் இப்படி தான் இருக்கும். ஒரு சதவீதம் மட்டும்தான் நல்லவங்க இருப்பாங்க எல்லா துறையிலையுமே, சரியா? அதனால் இதை எடுத்துக்கொண்டு இவ்வளோ பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. த்ரிஷாவுக்கு பிரச்சனை இல்லை, விஜயோட மனைவிக்கு பிரச்சனை இல்லை, இவங்களுக்கெல்லாம் எதுக்கு பிரச்சனை அப்படிங்கிறதான் தோணுது. பட் இதனால் எந்த ஒரு ரசிகனுமே வாக்காளருமே விஜயை விட்டு போக மாட்டார். இதை எடுத்துக்கொண்ட ஒரு டாபிக் வந்து அவங்களுக்கு நல்லதாக போயிடுச்சு. இதுதான் நான் சொல்ல வர்றேன்.